ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமினி Fine Tube பேசுகிறேன். ரிஷப ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி என்ன செய்வார், நமக்கு என்ன சார் உண்டு, இதில் என்ன சார் பலன்? எப்போதுமே ஒரு ஒரு பயிற்சி நடக்குதுன்னா அந்த பயிற்சி நமக்கு சாதகமாக இருக்குமா தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் ரெண்டில் இருந்தார், ரெண்டில் குரு இருந்தார், சிறப்பாக தான் இருந்துச்சு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். இப்போ ஜஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போவாருங்க, அவ்வளோதான். இப்போ மூணில் குரு, மூணில் குரு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மூணு எட்டு பன்னெண்டு ஐயோ ஆபத்துன்னுவாங்க. அது கிடையவே கிடையாது. மூணாம் இடத்துல குரு பகவான் வரக்குள்ள இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து பாருங்கள் மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட்ஸை வந்து கொடுப்பார். மூணாம் இடம் தைரியம், வீரியம், முயற்சி எல்லாமே. விளையாட்டுத்துறையில் நீங்கள் ஒரு சான்றிதழ் வாங்குறீங்க, ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, அந்த சான்றிதழ் வந்து கிடைக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு வீட்டுக்கான ஓ அப்பாயின்மெண்ட் இது போடுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பாருங்கள் ஒப்புதல் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணில் குரு வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு மூணில் குரு யோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் உச்சமடைகிறார். உச்ச குரு நிச்சயமாக வெற்றியை தான் தருவாருங்க, வேறு எதுவுமே பண்ண மாட்டார். இப்போ மூணில் குரு பகவான் வரக்குள்ள ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ சதவீதம் எடுத்துக்கலாம்னா எண்பத்தஞ்சு சதவீதம் எடுத்துக்கலாம். விஜய் பதினஞ்சு சதவீதம் என்ன அப்படின்னா இவர் பார்க்கக்கூடிய இடங்களையும் கண்டிப்பாக டெவலப்மெண்ட் பண்ண வைப்பார். ஸோ இவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட ஏழாம் இடத்தை கனெக்ட் பண்ணுறார். ஏழாம் இடம். இப்போ முதல் பாயிண்ட்டே ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம், காதல். எப்படி இது எடுத்தோடனே திருமணம் காதல்லாம் என்ன பாசிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவுடைய பார்வை அவங்களுடைய அஞ்சாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பா. விருச்சிகத்துக்கு நேரடியாக ரிஷபம், ரிஷபத்துக்கு நேராக விருச்சிகம். ஸோ இது ரெண்டுமே வந்து பாருங்கள் ஒன் எயிட்டி டிகிரியில் பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த ரிஷபத்துக்கு முதல்ல திருமணத்தை கொடுப்பார். திருமணம் ஆகாத ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து பாருங்கள் நிறைய பேருக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, திருமணம் நடக்கலாம், இப்போ திருமணம் நடக்கும். குரு பார்வை அட்லீஸ்ட் நம்ம ராசியை பார்க்கணும், இல்லைன்னா லக்னத்தை பார்க்கணும், இல்லைன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கணும். கணவன் மனைவி இந்த இடத்துல ஒற்றுமையை தரும், காதல் வெற்றி பெறும் அப்படின்னு இடத்துல ஏழாம் இடத்துல தான் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. சமுதாயத்தில் மரியாதை உங்களுக்கு வரணும்னா ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கணும். அப்போ உங்களுக்கு பரிசு கிடைக்கிறதும் ஏழாம் இடம் தான். அப்போ ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாங்க. கல்யாணம், காதல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கனெக்டிங் ஆகும். காதலில் இருந்த அதிரடியான பிரச்சனைகள்லாம் அற்புதமான மாற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து பாருங்கள், இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை கனெக்ட் பண்ணுறார், பாக்கியஸ்தானத்தை கனெக்ட் பண்ணுறார். அப்போ பாக்கியத்தில் நீங்கள் பண்ண புண்ணியங்கள்லாம் எங்கே போய் ஸ்டோரேஜ் ஆகும்? அதாவது தாத்தா பண்ணது அப்பா பண்ணது நமக்கு வந்து சேரணும்னா ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கணும். அஞ்சாம் இடம் தாத்தா, ஒன்பதாம் இடம் உங்களுடைய தந்தை. அப்போ தந்தை வந்து தந்தை ஸ்தானத்தை ரிஷபத்தை ரிஷபத்துலேருந்து மூணாம் இடத்துல நின்று ஒன்பதாம் இடமாக அந்த பாக்கியத்தை பார்க்கறதுனால பாக்கியம் எல்லாத்துலேயுமே பாக்கியம். பாக்கியம் இருந்தால் பணம் வரும், பாக்கியம் இருந்தால் உங்களுக்கு நகை வரும், அதிர்ஷ்டம் வரும்.
அருள் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த ஒன்பதாம் இடத்தோட சிறப்பே ஒரு மனுஷனுக்கு வந்து காலசக்கரத்தின் ஒன்பதாம் வீட்டுக்குரியவர் வந்து குரு தாங்க. மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு ராசி இருக்கா, அதில் ஒன்பதாம் ராசி வந்து தனுசு. தனுசு குரு உங்களுக்கு எப்படியாச்சும் ராசியோ லக்னத்தையோ ஒரு கனெக்டிங்கில் வரக்குள்ள இது எல்லாத்தையுமே கொடுப்பார். அப்போ தந்தையோட சொத்து இருக்குன்னா அது உங்கள் பேரில் வரக்கூடும். இது வரைக்கும் அதில் வந்து கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, இழுபறி, அத்தை சண்டை போடுறாங்க, மாமா சண்டை போடுறாங்க, பெரியப்பா சண்டை போடுறாரு, சித்தப்பா சொத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னா இந்த தடவை சொத்து அசட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வீடு அமைஞ்சிரும். அசட் கிடைச்சாலே வீடு அமைய போகுது. அதுக்கப்புறம் வாகன மாற்றத்தையும் கொடுப்பேன். பிடிச்ச வாகனத்தை வாங்குறதும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துலையும் அங்கே கனெக்டிங்கில் வரணும். அதுக்கு அடுத்ததாக பதினொன்றாம் இடத்தை பார்ப்பாருங்க. பதினொன்றாம் இடம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் மீனம். தன் வீட்டே தானே தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பார். அப்போ பதினொன்றாம் இடத்துல என்ன, மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டில் போய் கல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா? இப்போ நிறைய பேர் பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு டாக்டர்ஸ் கடையெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு, ஒரு எம்ஃபில் படிக்கிறதுக்கு, ரிசர்ச் அனலைஸ் பண்ணுறதுக்கு, இதெல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வெளிநாட்டில் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பணம் உங்களுக்கு கை நிறைய வரக்கூடும். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் அதிகமாக இருக்குன்னா அதை ரிலீஸ் பண்ணுவேன். இப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து நிகர லாபம்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தொழில் வேலையில் அபிவிருத்தியும் இவர் கொடுப்பாரு. தொழிலில் உங்களுக்கு லாபம் வரணும்னா லாபம் பதினொன்று, அப்போ தொழில் டெவலப்மெண்ட், அப்போ பதினொன்றாம் இடத்துல இந்த குரு பகவான் நிச்சயமாகவே உங்களுக்கு யோகத்தை தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அதிசார குரு பயிற்சி ரிஷபராசிக்கு நச்சுன்னு நாலு பாயிண்ட்ஸ்னால் இதுதான் உங்களுக்கு வந்து காதல், கல்யாணம், சொத்து, நகை, பாக்கியம், இது கண்டிப்பாக வந்தே தீரும். இருந்த பிரச்சனைகள், முன்னாடி இருந்த பிரச்சனைகள், முக்கியமாக இந்த கடன் பிரச்சனையெல்லாம் பாருங்கள், சிறப்பாகவே முடிச்சிருவீங்க. கொஞ்சம் கொஞ்சம் முடிப்பீங்க. இப்போ பத்து லட்ச ரூபா கடன் இருக்கா, ஒரு அஞ்சு லட்ச ரூபா மாற்றி ஹோல்ட் பண்ணிப்பீங்க. ஸோ இந்த அதிசார குரு பயிற்சி எண்பது சதவீதம் சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கல, இதில் ரோகிணி இருக்குங்களா? ரோகிணி, மிருக சீரிஷம் மற்றும் கார்த்திகை, இந்த மூணு நட்சத்திரத்தில் என்ன தசை என்ன புத்தி, இது வந்து குரு கனெக்டிங் பண்ணுறாரான்னு பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாருங்கள், கார்த்திகை நட்சத்திரம் சூரிய தசை ஃபர்ஸ்ட்னா, இப்போ சென்டரில் வந்து நீங்கள் வந்து ஒரு குரு தசையில் இருக்கீங்க, முப்பத்தஞ்சு வயசில் குரு தசையில் இருக்கீங்கன்னா இந்த குரு பகவான் சிறப்பாகவே வேலை செய்வார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு வணங்க வணங்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் காளை. எப்போதுமே வந்து பாருங்கள், சிவபெருமான் கோயிலில் பிரதோஷ வேலையை வழிபாடு பண்ணிடுவாங்க. மற்றும் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குங்க. மேலும் மிருகசீரிஷம் ராகவேந்திரரை வணங்குங்க. கார்த்திகை வந்து முருகப்பெருமான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பயங்கர வைப்ரேஷன் இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். முக்கியமாக அதிசார குரு பயிற்சியில் சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.